சமூக வலைதளத்தில் அவதூறு பரப்பும் நபர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சாலை மறியல். திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகே உள்ள தாமரைப்பாடி நவீன் நகரை சேர்ந்தவர் கோதண்டபாணி, பத்திர எழுத்தர். இவர் வடமதுரையில் சார் பதிவாளர் அலுவலகம் எதிரே அலுவலகம் வைத்து நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக இவர் மீது சிபிஐ மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சி நிர்வாகி செல்வராஜ் என்பவர் சமூக வலைதளத்தில் அவதூறு பரப்பியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கோதண்டபாணி மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தும் போலீசார் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று மீண்டும் அவர் கோதண்டபாணி குறித்து வாட்ஸ்அப்பில் மீண்டும் அவதூறு பரப்பியதால் ஆத்திரமடைந்த தண்டபாணி மற்றும் அவரது உறவினர்கள் செல்வராஜ் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வடமதுரை மூன்று சாலை சந்திப்பில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவலறிந்த வடமதுரை போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர்கள் வேலுமணி, தாவூத் உசைன், சிவக்குமார் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அவர்கள் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அந்த பகுதியில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
எம்எல்ஏ தான் சொல்லியிருக்கு கமிஷனர். இந்த மாவட்டத்தில் மொத்தமே அஞ்சு பேர் தான் கட்சியில் இருக்காங்க. அவர் வந்து என்னை வந்து அவரோட போட்டுட்டேன்னாரு. ஏன்டா வந்து ஒரு இல்லை. இப்ப தேவையில்லாம பேஸ்புக்கில் வந்துட்டு அமைச்சருக்கு எனக்கு தொடர்பு இருக்கு, போலி பத்திரம் முந்நூறு ஏக்கர்.